ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya's Nana Nani Homes, Coimbatore.
ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே.
Annamalai sir
இப்போ வந்து அஷ்டம சனியுடைய பீரியட் அவர் கடக்கிறார். அந்த அஷ்டம சனிக்கு தான் அவருக்கு இவ்வளோ இடைஞ்சல். என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதகத்துக்கு இந்த சித்திரை தாண்டுற வரைக்கும் அவர் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பா பார்த்துக்கிறது தான் அவருக்கும் தேகாரிக்கம் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும்.
காரியத்தடை அவருக்கு அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க சார். ஏன்னா பக்கத்துல வந்துட்டு அது மிஸ் ஆகுது.
அதுதான் அதுதான் அஷ்டம சனி.
அண்ணாமலை சாருடைய அந்த பர்டிகுலர் பாயிண்ட் டேக் ஆஃப் இருக்குல்ல, அது எப்ப நடக்கும்?
அதை போனோமா சம்பளம் வாங்கினோமா இதெல்லாம் பிடிக்காது. ஏதாவது ஒன்று த்ரில் பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது ஒன்று கிளிக் அடிக்கணும், செய்யணும். அது போல் தோன்ற அட்வென்ச்சர்ஸ். ஏன் பயப்படாமல் போல்டாக இருப்பாங்க. எப்படி Jayalalitha அம்மையார் எந்த லெவலில் எதுவாக இருந்தாலும் நெகட்டிவாக பாசிட்டிவாக இருந்தாலும் மற்றவங்க மேலே பழிப்படாமல் நான் தான் வாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகம் தான் அண்ணாமலை. புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஸோ இன்னும் எவ்வளவு ரிஜெக்ஷன்ஸ் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவார்.
ஆமாம், பண்ணுவார். ஒதுக்கி வச்சாலும் பேச பண்ணுவார். ஏன்னா எனக்கு ஜாதகம் தெரியும். அரசியல் நான் பேசவே இல்லை. அவர் எப்படியா இருந்தாலும் அவர் ஒரு பேசும் பொருளாக தான் இருப்பார்.
அண்ணாமலை சார் வந்து இப்போ வெளிநாடுக்கு போய் படிச்சுட்டு அரசியல் படிப்பெல்லாம் படிச்சுட்டு இனி அடுத்தது ஒரு ஃபுல் ஃபோர்ஸ்ல வருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அவருக்கு ஏற்கனவே சொன்னது தாங்க. நம்ம ஏற்கனவே ப அந்த ஜாதகத்திலே வந்து அவரது ஒரு விபரீத ராஜயோகம் இருந்தாலும் இப்போ வந்து அஷ்டம சனியுடைய பீரியட் அவர் கடகராசி. அந்த அஷ்டம சனிக்கு தான் அவருக்கு இவ்வளோ இடைஞ்சல்கள். அவருக்கு வந்து இது வந்து சர்க்கிள் ஆகுறது, எலெக்ஷனில் வந்து எல்லாமே அவர் எதிர்பார்த்திருந்தாலும் ஓட்டு அவ்வளோ வந்தாலும் ஏடிஎம்கே ஓட்டு டிஎம்கேக்கு போனது, நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே வந்து தடங்கலானது. கூட கட்சிக்காரங்களே வந்து சில கட்சிக்காரங்களே இருந்தாலும் சில பேச்சுக்கள் அவரை பற்றி பேசுனது, இதெல்லாம் வந்து எதுவாக இருந்தாலும் இந்த அஷ்டம சனி இருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதகத்துக்கு இந்த கிரகங்கள் அடுத்த சித்திரை, அவர் ஏற்கனவே அவர்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறது தான். இந்த சித்திரை தாண்டுற வரைக்கும் அவர் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பா பார்த்துக்கிறது தான் அவருக்கும் தேகாரிக்கம் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். இளம் வயதெல்லாம் பார்க்காது தேகாரிக்கம். அஷ்டம சனிக்கு இளம் வயது பெரிய வயசெல்லாம் தெரியாது. அஷ்டம சனி, அஷ்டம குரு, அதே போல் வந்து இந்த கிரகங்கள் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டும். இந்த காலகட்டம் வரைக்கும் அவருக்கு எல்லாமே இருந்தாலும் சிறு சிறு இடர்கள், சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் தான் அவர் இருக்கார்.
காரியத்தடை அவருக்கு அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க சார். ஏன்னா பக்கத்துல வந்துட்டு அது மிஸ் ஆகுது.
அதுதான் அதுதான் அஷ்டம சனி. அதுதான் அஷ்டம சனி.
வெற்றிக்கு பக்கத்துல வந்துட்டு மிஸ்.
சனின்றது என்ன? தடை பண்றது தானே சனி. மந்தன் நமக்கு வரதை கெடுக்க பார்ப்பான். இல்லை வந்தே தீரும் நமக்கு கண்டிப்பாக இது பண்ணுறச்சு தேகாரோக்கியத்தை கெடுப்பான். தேகாரோக்கியத்தில் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கால்.
அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எது? முதுகு தண்டோடு. அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன? Joint pains. So நம்மளை வந்து ஏதாவது ஒரு சின்ன ஜர்க்கு கொடுக்கறது, படிக்கட்டில் இருக்கிறச்சு ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்கறது, படுக்க வச்சுறது, காலை நீட்டி முடக்கிறது, அதுதான் சனி.
முடக்கிறது,
சனி வந்தாவே என்ன சொல்கிறோம்? பெரிய பரி கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் அடுத்த விஷயம். சனி வந்தாவே அந்த சனித்துடைய பாதிப்பு இருக்கிறவங்க இப்போ அடுத்தது வந்து ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னா மேஷம் இது வரைக்கும் இல்லை. அடுத்த சனி பயிற்சி வருது இல்லையா? அதாவது வாக்கியப்படி திரு இருபத்தாறில் வந்தாலும் திருக்கணிதப்படி இருபத்தஞ்சில் வந்துடும். இருபத்தஞ்சில் வந்ததுலேருந்து மேஷ ராசிக்காரங்களை எக்ஸசைஸ் பண்ணலாதவங்களும் முப்பத்துலேருந்து ஆரம்பிச்சிடும். சனி வந்தால் உடற்பயிற்சி செய்யலைன்னா அவங்களுக்கு கஷ்டம்தான்.
அந்த வேர்வை வெளியே வரணும்.
வேர்வை வரணும், உப்பு உடம்புலேருந்து வரணும். வரல படுத்துக்கினே இருந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு பெட்ஷீட் போட்டு படுத்துக்க வேண்டியது. எல்லாத்தையும் முடக்குவான் அவன். அவனுடைய வேலையை நம்மளை சோம்பலாக்குறது, மற்றவங்க மேலே எரிஞ்சு விழுறது. ஸோ நம்ம எரிஞ்சு விழுறதுனால மற்றவங்க நம்மளை எரிஞ்சு விழுறது. நல்ல உறவு, நல்ல நட்பு, நல்ல பாசம், நல்ல நண்பர்கள், நல்ல உறவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, குடும்ப உறவு, எல்லாம் கணவன் உறவு, மனைவி உறவு, பிள்ளைகள் உறவு, எல்லாம் ப பேரம் எல்லாமே பகையாக்கு தனியாக்குறது. புரியுதுங்களா? இதெல்லாம் தான். அதனால தான் அது பிரிஸ்காகிறதுக்கு என்ன பண்ணும்? உடற்பயிற்சி. உடற்பயிற்சி இருந்தால் தான் பிரிஸ்காகும்னு டாக்டர் சொல்கிறது தான். சனிக்கு வந்து நீ ஆஞ்சநேயரை போய் கும்பிடு, அதெல்லாம் நம்ம பரிகாரத்தில் சும்மா மன தைரியத்துக்கு சொல்லணும். அனுமன் சாலிசா கேளு, நரசிம்மர் காயத்ரி சொல்று, இது சொன்னாவே உனக்கு எல்லாமே எல்லாம் கரெக்டு. ஆனால் மைண்டு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், இதுக்கு என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி, நல்ல நண்பர்கள் இருக்கக்கூடிய இடம், தனிமைப்படுத்தக்கூடாது. புரியுதுங்களா? நிறைய புக்கு படிக்கிறதுன்னா படிக்கணும், எல்லாம் இருக்கணும். ஆனால் ஒரு அவர் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிற இடம், ஒரு ஜிம்மு, ஒரு பார்க்கு, எல்லா இடத்துலையும் போகணும். தனிமைப்படுத்திக்க கூடாது. நம்ம என்ன ஆஸ்திரேலியாவில் இருக்கிறோம், அங்கே யாருமே இல்லாமல் சுற்றுறதுக்கு. அதாவது நமக்கு சுற்றி மக்களாக இருக்காங்க. ஒரு தெருவில் இறங்கினா ஆயிரம் பேர் இருக்காங்க. அதில் பத்து பேர்கிட்ட hello good morning good afternoon சொன்னோம். அங்கே இல்லையா, ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளியாவது போய் டெய்லி சொல்லிட்டு வா. ஒரு ரேடியஸ் வச்சுக்கோ. நண்பர்கள் வீட்டுக்கு போகிறது, உறவினர்கள் வீட்டுக்கு போகிறது, ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்போ வந்து இந்த ஆங்ஸைட்டி வராது. ஆங்ஸைட்டி கூட்டுட்டா ராகுக்கும் சனிக்கும் ரொம்ப மனுஷனை பிடிக்கிறது எதுனா ஆங்ஸைட்டி. ராகுவும் பெரிய விஷயம். ஆனால் ரொம்ப இருக்கிறதுல சனி ராகுவோட ரொம்ப டேஞ்சரஸ் நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் புதன். மனிதனை மனிதனை மனநிலையை சீர் கெடுத்து விட்டுருவோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம திமிரா இருக்கணும்னா உடற்பயிற்சி, மெடிடேஷன். மெடிடேஷனாக அவர் போனால் தான் அந்த கலை இந்த கலையெல்லாம் இல்லைங்க. சாதாரணமாக நீங்கள் எங்கே வேணுமோ பண்ணலாம். மூச்சை உள்ளே வாங்கி மூச்சை விட்றதை கற்றுக்கணும். இது இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் ஒன்றும் கிடையாது. மூச்சை நீ நிறுத்திக்கினே இருந்தாலும் செத்து போட போகிறேன். சரி, எப்படி இருந்தாலும் விட போகிறேன். அதை நல்லபடியாக பக்குவமாக விடணுன்றது தான். தோப்புக்கரணம் தாங்க அந்த காலத்துலலாம். இப்போ தானேங்க இவ்வளோ கலை. அந்த காலத்துலலாம் நமக்கெல்லாம் என்ன தெரியும்? பிள்ளையார் கோயில் போனால் தோப்புக்கரணம் போடு, பதினோரு தோப்புக்கரணம் போடு, ஏழு தோப்புக்கரணம் போடு. அந்த தோப்புக்கரணம் போட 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 அந்த குழந்தைங்களுக்கு அந்த படிப்பு எவ்வளோ பிரிஸ்க் இருந்தது. இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. போடுங்க தோப்புக்கரணம் போடுறதுக்கு முட்டி வலிக்கு எனக்கு கூட தான் ஏதாவது டேபிளை பிடிச்சிக்கின்னு போடுவேன். அதெல்லாம் கவலை கிடையாது. எவ்வளோ இளையராஜா பாட்டு கேளுங்க, சாமி பாட்டு தான் கேட்கணும்னு இல்லை, ஏஆர் ரகுமான் பாட்டை கேளுங்க. முதல்ல அஞ்சுலேருந்து ஆரம்பிங்க. அஞ்சு, அடுத்த வாரம் ஆறு, அடுத்த வாரம் ஏழு, அடுத்த வாரம் எட்டு, அப்படியே போடுங்க. ஒரு இருபத்தஞ்சு வந்தோடனே சந்தோஷமாயிடும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் போடலன்னா பயம் வரும். வீட்டுக்குள்ளேயே போடுங்க, எல்லாம் போட கற்றுக்குங்க. இவ்வளோதான். இதெல்லாம் சாதாரண விஷயம். செய்ய செய்ய தான் இந்த இந்த என்னவோ அத்தாரிட்டி. நாங்கன்னா ஜோசியருங்களுக்கு நோய் வராதா? ஜோசியத்துக்கும் கிரகம் வேலை செய்யும். யாராக இருந்தாலும் இருபத்தி ஏழரை வருஷத்தில் ஏழரை சனி வரும், இருபத்தி ஏழரை வருஷத்தில் அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும், கண்ட சனி வரும், எல்லா சனியும் வரும். இருபத்தேழரை வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை வந்துக்கிட்டு தான் இருக்கும் அது. ஸோ ஜென்ம குரு பன்னெண்டு வருஷத்தில் வரும், புரியுதுங்களா? எட்டில் குரு பன்னெண்டு வருஷத்துக்கு வரும். வந்தால் தானே கரெக்டு. பதினெட்டு வருஷத்தில் ராகு கேதுவுடைய கிரகம் மாறிக்கினே இருக்கும், வந்து தான் தீரும்.
யாரா இருந்தாலும்
மாசத்துல சூரியன் சூரியன் மாறும். கன்னி புரட்டாசியில் சூரியன் வருதுன்னா கன்னி ராசிக்காரருக்கு சூரியன் வருதுன்னு அர்த்தம். ஐப்பசியில் சூரியன் வருதுன்னா துலா ராசிக்காரர்களுக்கு வருதுன்னு அர்த்தம். விருச்சகம் விருச்சகம் அதாவது கார்த்திகை மாசம்னா விருச்சக ராசியில் சூரியன் வருதுன்னு அர்த்தம். மார்கழி மாசம்னா தனுசுல சூரியன் வருதுன்னு அர்த்தம். தை மாசம்னா மகரத்தில் சூரியன் வருதுன்னு அர்த்தம். ஸோ பன்னெண்டு மாதம் சூரியனை நம்பி தானே இருக்கு. ஸோ ஜாலியாக இதெல்லாம் வந்து அந்தந்த தெய்வ வழிபாடு முக்கியம்தான். அதற்காக நம்மளுடைய மெயின் இது வந்து எல்லாத்துலேருந்து ஓவர்லுக் பண்ணுறதுக்கு இந்த ஆங்ஸைட்டிலாம் வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ நம்ம பேசுகிறோம். நாற்பது வருஷம் கணக்கு போடுங்க. இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு முப்பது ஆகுது.
முப்பது வயசில் அந்த காலத்துலலாம் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு வந்தால் வீட்டில் அம்மா கிட்ட சம்பளம் கொடுக்குறதோ பொண்டாட்டி கிட்ட சம்பளம் கொடுக்குறதோ எது வந்தாலும் ஹாப்பியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? ஏதாவது முடிஞ்சால் பத்து நாளைக்கு ஒரு தடவை வெளியில் ஹோட்டலுக்கு போவோம். இப்போ ஸ்விக்கி இல்லைன்னா ஜொமேட்டோ இல்லைன்னா வாழ்க்கையே ஓடுறது இல்லை. கமிட்மெண்ட்டு, ஃப்ளாட்டு வாங்கணும், கார் வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் எதாவது வாங்கணும்னா அதை வாங்கணும். நம்மக்கிட்ட வரச்ச வாங்கிக்கங்களேன். இப்போ இந்த வீடு இருக்கீங்க, எண்பத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இருக்கிற வீடு இது. இது வர வர வசதி வர நம்ம பெருக்கிக்க போகிறோம். ஸோ நம்மளால் முடியுது. கடன் இல்லைன்னா டிப்ரெஷன் வராது.
கரெக்டு.
இதுதான் மேட்ரு. ஆனால் அது தேவையான கடன் முக்கியம். செல்வி சொல்கிறாரு, செல்வி கடன் இல்லை இருக்கு, என்னால் இல்லைன்னா முடியல கொடுத்துட்டு வர முடியும். ஸோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெயின் எடுத்துக்கிறது எதுக்கு? இந்த சனி வரைச்ச இந்த கிரகம்லாம் வரைச்ச அப்படின்னா நம்ம எல்லா நெகட்டிவும் எதிர்பார்க்கும். இதெல்லாம் வந்தால் கூட நம்ம சமாளிக்கணும்னு நினச்சா திமிரு வந்துடும்.
திமிர் வந்துச்சுன்னா இது போயிடும், அவ்வளோதான். சொல்லுங்க.
மறுபடியும் அண்ணாமலை சாருக்கே வரேன். அண்ணாமலை சாருக்கு வந்து இப்போ நிறைய சிவில் சர்வன்ட்ஸ் வந்து ரிட்டையர் ஆகுறாங்க. இல்லை விஆர்எஸ் வாங்கிட்டு போதும் அப்படின்னு நிற்கிறவங்களோட அதுக்கு பிறகு அவங்களோட லைஃப் ஆஃப் அப்படிதான் நம்ம பார்த்துருக்கோம். பட் வெகு சில பேருக்கு தான் அது டேக் ஆஃப் ஆகுறது. அப்போ அந்த அந்த ஜாதக அமைப்பு என்ன சார்? ஆக்சுவலாக அண்ணாமலை சாருடைய அந்த பர்டிகுலர் பாயிண்ட் டேக் ஆஃப் இருக்குல்ல, அது எப்போ நடக்குது?
ஆமாம், அதாங்க விபரீத ராஜயோகம்லாம். இதுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஜாதகம்லாம் வந்து, அதாவது நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நல்லா இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஐஐஎம்லலாம் படிச்சு பசங்க பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு இட்லி தான் வைப்பேன்னு வந்திருக்காரு. புரியுதுங்களா? ஏன்னா அவங்கள நிம்மதியாக அது விடாது, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது. என்னடா வாழ்க்கை, பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகிறது, அஞ்சு மணிக்கு உட்காருது, அதுக்குன்னு சில கிரகம் தான். புரியுதுங்களா? அடிமை ஏரியால அடிமை தொழில் பண்ணால், அதாவது பெரிய பவராக இருந்தாலும் அவங்க பத்து பேருக்கு பதில் சொல்லணும்ல. ஒரு டிஜிபியாக இருந்தாலும் அவங்க ஒரு சிஎம்க்கு பதில் சொல்லணும், ஒரு சிஎம்ஏ இருந்தாலும் அவங்க மற்ற பத்திரிகையாளர்களுக்கும் மற்றவங்களுக்கு பதில் சொல்லணும்ல. இப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் எவ்வளோ எதிர்கட்சிகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? எல்லாமே எதுவுமே ஒன்று ஒன்று சார்ந்த விஷயம்தான். ஸோ அட்வென்ச்சர்ஸ் சில கிரகங்களுக்கு பிடிக்கும். எப்பவுமே அட்வென்ச்சர்ஸாக இருக்கணும். அதை போனோமா சம்பளம் வாங்கணுமா இதெல்லாம் பிடிக்காது. ஏதாவது ஒன்று த்ரில் பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது ஒன்று கிளிக் அடிக்கணும், செய்யணும். அதுபோல் தோன்ற அட்வென்ச்சர்ஸ். ஏன் ஒரு நீங்கள் அதுக்கு அது போல் எவ்வளோ பெண் குழந்தைங்க இருக்குது. ஒரு பெண் குழந்தை மிஞ்சி போனால் பதிமூணு வயசு இருக்கும். கர்நாடகாவில் ஆட்டோ கவுந்தோன்னா ஓடி போய் தூக்குது இல்லை, அந்த பொண்ணால் முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதுதான் இந்த அட்வென்ச்சர்ஸ் ஜாதகம். புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் இந்த சனி சூரியன்லாம் வலுத்து இருக்கும்.
Will power கொஞ்சம் ஜாஸ்தியாக,
இந்த சூரியன் சனி வலுத்துட்டு குறிப்பாக ராகு பவர்ஃபுல்லாக இருக்கும். இருந்தால் தான் இவங்கெல்லாம் மற்றவங்க கிட்ட இருந்து தனிமைப்பட்டு இருப்பாங்க, பயப்படாமல் போல்டாக இருப்பாங்க. எப்படி
போல்டு.
அவங்களுடைய இப்போ Jayalalitha அம்மையார் இருந்தாங்க. Jayalalitha அம்மையார் எந்த லெவலில் எதுவாக இருந்தாலும் நெகட்டிவாக பாசிட்டிவாக இருந்தாலும் மற்றவங்க மேலே பழிப்படாமல் நான் தான். அந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகம் தான் Annamalai Jadhagam. புரிஞ்சுதா உங்களுக்கு? Annamalai ஜாதகத்தோட நீங்கள் யாரையாவது ஒப்பிட சொன்னீங்கன்னா நான் ரிசர்ச் பண்ணதில் இதுதான். ஏன்னா ரெண்டு பேர் ஜாதகத்தையும் நான் பார்த்துருக்கேன். அந்த அம்மா சிம்ம ராசி அவ்வளோதான், இவர் கடகராசி அவ்வளோதான். ஆனால் அந்த கிரகங்களுடைய பவர் எப்படின்னா இப்படி தான். நான் அதெல்லாம் கிடையாது, இப்படி தான்.
ஸோ இன்னும் எவ்வளோ ரிஜெக்ஷன்ஸ் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவார்.
ஆமாம், பண்ணுவார். ஒதுக்கி வச்சாலும் ஃபேஸ் பண்ணுவார். ஒதுக்கி வச்சுட்டோம்னா சரி ஒதுங்கிட்டோம், சரி வா டாட்டா அப்படி கிடையாது அந்த ஜாதகம். ஏன்னா எனக்கு ஜாதகம் தெரியும், அரசியல் நான் பேசவே இல்லை. அவர் எப்படியா இருந்தாலும் அவர் ஒரு பேசும் பொருளாக தான் இருப்பார்.
அவருக்கு வந்து அந்த முன்னாடி நின்று ஒரு தளபதியாக தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படின்னா, எதுவும் நடந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், கெட்டது வந்தால் நான் உங்கள் மேலே போட மாட்டேன். எப்படி கெட்டது வந்தாலும் என் பொறுப்பு. இப்போ பாருங்க, யாரோ ஒருத்தர் டிவி எடுத்து யூடியூப்ல போட்டாங்க, அவர் எங்கேயோ இருக்கார், அவருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை,
வந்து வருத்தம் தெரிவிச்சார்.
தெரிக்கிறார். ஏன்னா அது அந்த அந்த இது வந்து நான் இருக்கக்கூடிய இப்போ நான் தலைவனாக இருக்கிறச்ச அது நடந்திருக்குதுன்னு அந்த ஒரு இது அதை ஏற்றுக்கிறது, அந்த பக்குவம் வருமா? அதுதான் நான் சொன்னது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஸோ Jayalalithaa அம்மாவுடைய சில கேரக்டர்ஸ் இவர்கிட்ட இருக்கு.
பக்காவாக இருக்குது, சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும்.
ஸோ போராட்டம் எவ்வளவு நாளும் தாங்கி முள்பாதைகள் நடந்து வந்துருவாருன்றீங்க.
ஆமாம், இல்லைங்க, போராட்டன்றது அதாவது எப்படின்னா எல்லா விதமான போராட்டத்தையும் அவர் ஃபேஸ் பண்ணுவாருன்றது தான் விஷயம். அவருக்கு அதே போல் அந்த அளவுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பிஜேபின்றதோட தனிப்பட்ட நட்பு, தனிப்பட்ட ஒரு கிரியேஷன், தனிப்பட்ட அவர் மேலே வந்து ஒரு எப்படி வந்து ஒரு லீடர்ஸ்க்கெல்லாம் ஒரு விருப்பப்பட்டு போகிறாங்களோ.
நிறைய விஷயங்கள்
இப்போ டீம் ஸ்டாலின் இருக்கார், ஸ்டாலின் இருக்கிறாருன்னா அவருடைய தனிப்பட்ட பிஹேவியர் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். எனக்கும் அவரோட வந்து ரொம்ப நெருக்கம் அதிகம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. நான் ஓப்பனாக நிறைய இடத்துல சொல்லுவேன், ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர் இருக்கும். அது போல் அண்ணாமலை வந்து கட்சிக்கு சம்மந்தப்பட்டு டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கும் அண்ணாமலை பிடிக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த ஈர்ப்பை வந்து கிரகம் தான் உருவாக்கும். அந்த கிரகத்தை நீங்கள் எப்படி மாற்றுவீங்கன்றது என் கேள்வி. சந்தோஷம்,
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஜோதிடம் மட்டும் இல்லாமல் நிறைய வாழ்வியலோடு கலந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya's Nana Nani Homes, Coimbatore.
அத்தம் பீர் அடிப்பீங்களா? இல்ல இப்ப வேணாம். அப்ப அடிப்பீங்க.